அன்பு உறவுகளுக்கு வணக்கங்க. இன்றைக்கி டே எப்படியெல்லாம் போச்சு அப்படிங்கிறதாங்க இன்றைக்கி நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். இதுதாங்க என்னோடய courier office. இந்த ஆஃபீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேயே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் எப்பவும் போல் மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அண்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் புதுசாக எடுத்துருக்கிறனால எனக்கு இன்னும் அதை பற்றி தெரியலைங்க. இனி போக போக ஒவ்வொரு வீடியோலையும் நான் இது என்ன இதுங்கிறத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுறேன். அண்டு காலையில் வந்ததும் எப்பவும் போல் கூட்டி சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை பண்ணிடுவேங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்கனால சிம்பிளாக என்னோடய பூஜை இருந்துச்சு. அண்டு எப்போவுமே வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறப்போ பூஜைகளை நான் வந்து சிறப்பாக செஞ்சு முடிப்பேன். அண்டு இன்றைக்கி பூஜை எல்லாமே முடிச்சுட்டு என்னோடய வேலைகளை சிறப்பாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே வந்து கொரியர்ஸ் எல்லாம் எவ்வளோ வந்திருக்கு, எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து செட்டப் எல்லாத்தையும் செக் பண்ணேங்க. ஏன்னா இப்போ நேற்று எவ்வளோ போய் புக்கிங் ஆகிருக்கு, இது எவ்வளோலாம் இன்னும் அனுப்பாமல் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒன்ஸ் ரீசெக் பண்ணோம் அப்படின்னா தான் அன்றைக்கி டே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். அண்ட் லாஸ்ட் டேட்னா இப்போ வந்து இன்றைக்கி அனுப்புகிறோம் அப்படின்னா நேற்று வந்து எது எது அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா நம்மளோட வேலைகளை நம்ம சிறப்பாக செஞ்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது ஈஸியாக இருக்குங்க, சீக்கிரமும் முடிஞ்சிடும். அதுவே வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னு வைங்களேன், அது வந்து ஒரு பெரிய சுமையாக வந்து மாறி நிற்கும். எங்கள் வீட்டில் அவர் அதிகமாக என் ஹஸ்பண்ட் சொல்கிற ஒரே விஷயம் அதுதான். அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே ஒரு விஷயத்த எடுத்து ஆரம்பித்த அப்படின்னா அதை வந்து அன்னைக்கு அன்னைக்கே முடிச்சு பழகு. அப்படி நீ முடிக்கும் போது தான் அதில் ஒரு ஃபுல்ஃபில் உனக்கு கிடைக்கும், நீயும் வேலையை செஞ்சுட்ட அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு வந்து அடுத்த நாள் வேலைகளை வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் ஃப்ரீயாக செய்யலாம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதை வந்து நான் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒருத்தங்க சொல்லிக் கொடுக்கும்போது கற்றுக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. கற்றுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே கற்றுக்கிட்டு தான் ஆகணும். கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சும்மா புக்ஸ் படித்து புக்ஸை மட்டும் தேடி தேடி படிக்கிறது அது மட்டும் கற்றுக்கிறது இல்லைங்க. உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஒருத்தங்க ஏதாவது நீ இப்படி தப்பாக பண்ணுற இதை திருத்திக்கோ அப்படின்னு சொன்னால் ஒரு சில டைமில் எனக்கு கோவம் வரும். நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், நம்மளை ஏன் திருத்திக்க சொல்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வரும். பட் அது வந்து ரியலைஸ் பண்ணி பார்க்கும்போது, ஓ நம்ம அந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம் தான் போல், நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்ட் பண்ணிக்க ஆரம்பித்தேன். இப்போ அப்படி கரெக்ட் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய தப்புகள் ரியலைஸ் ஆச்சு. அண்ட் நான் இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமையாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு பக்குவம் கிடச்சிருக்கு. இவ்வளோ கொரியர்ஸ் தாங்க வந்திருக்கு, சரி எல்லாமே கொடுத்தாச்சு, இவ்வளோ கொரியர்ஸ் தான் மீதி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொரியர்ஸ் வந்து ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்படி ஃபோனே அட்டன் பண்ணாமல் not reachable இருக்கிறது அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா அதை நான் எடுத்து ஓரமாக வச்சுருவேன். அண்ட் இவ்வளோ கொரியர்ஸ் இன்னும் பெண்டிங் இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேயே வந்து வாங்கிக்கிறோங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி புக்கிங் அவ்வளோவா இல்லைங்க. புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாங்கள் ஆஃபீஸ் ஆரம்பித்ததுலேருந்து ஃபஸ்ட்டு இன்னும் வச்சுருந்தவங்க வந்து ஒரு கொஞ்ச நேரம் மட்டும்தான், ஒரு எப்படி சொல்கிறதுனா சர்டன் பீரியடுன்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்ச நேரம் மட்டும்தான் திறந்து வச்சுருப்பாங்க. பட் நாங்கள் ஆரம்பித்ததுக்கப்புறமா ஈவினிங் ஃபுல் டேவும் இருப்போம். நைட் 8 o'clock வரைக்குமே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இப்போ தான் கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக வருவாங்க. அண்ட் ரெகுலராக என்னோடய வீடியோஸும் வரும்.
நம்ம வீடியோவில் பிஸ்னஸ் ஐடியாஸ் அண்ட் ட்ரிக்ஸ், எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அண்ட் என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கெலாம் படித்தா எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத இனி ஒவ்வொரு வீடியோவிலும் நான் உங்களுக்கு டெய்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸும் சிம்பிளாக, அதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ்னால் ஒரு லாங்குவேஜ் தாங்க, அதை பற்றியும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. இனி அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for watching. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.